விடுதலையோட வாழ்றீங்களா? சில பேர் பார்க்கறதுக்கு சந்தோஷமா, ஹாப்பியா, நிம்மதியா, சூப்பரா வாழ்ற மாதிரி தெரியும். ஆனா ஏதோ ஒரு விஷயத்துல சிக்குண்டு மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க நினைப்பாங்க தான் விடுதலையா வாழ்றேன் அப்படின்னு. ஆனா அவங்க விடுதலையா இருக்க மாட்டாங்க. ஏன்னு தெரிஞ்சுக்கணுமா? Welcome to Word versus World. நிறைய பேருடைய லைஃப்ல பணம், பதவி, செல்வாக்கு, சொத்து, சுகம் எல்லாமே இருக்கும்னு நினைச்சு பயங்கர கெத்தா நம்ம இருக்கோம்னு நினைச்சு நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனா ஆக்சுவலி அவங்க லைஃப்ல சமாதானம் இருக்காது, இருதயத்துல நிம்மதி இருக்காது. ஏதோ ஒரு விஷயத்துல அவங்க சிக்குண்டு விடுதலை இல்லாம தான் இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வாலிபனுடைய லைஃப்பை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். பார்க்கலாமா? அண்ணே, இயேசு உங்களை நேசிக்கிறார்.
போயா, வேறு வேலை இல்லை உனக்கு.
அக்கா, இயேசு உங்களை நேசிக்கிறார்.
ம் Thank you.
அப்பா, மணி நாலாச்சு. இந்த திருநெல்வேலி பஸ் போயிடுச்சா பிரதர்? நான் கூட போயிடுச்சோன்னு நினச்சேன். அப்புறம் நீங்கள் இந்த ஊர் பிரதர் சொல்லுங்கள். பிரதர் ஏன் அழுகுறீங்க? என்னாச்சு?
ப்ளீஸ் யாராவது காப்பாத்துங்க. ஐயோ யாராவது காப்பாத்துங்க.
ஐயோ, பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, என்னாச்சுன்னு தெரியலையே,
ஐயோ நான் சாக போறேனே, ப்ளீஸ் யாராவது காப்பாத்துங்க. போடுறா மச்சான் அவனை, அப்படித்தான்டா போடுறான் அவனை.
என்னாச்சுன்னு தெரியலையே ஏசப்பா.
ரிவ்யூ குடுறா, ரிவ்யூ குடுறா. சூப்பரா சூப்பரா மச்சான், சூப்பரா.
டேய்,
என்னம்மா?
அறிவு இருக்கா உனக்கு?
ஷோ
நான் என்னமோ ஏதோன்னு பதறி அடிச்சுட்டு வாரேன்டா. பிள்ளையாடா நீ, உனக்கு தம்பி தானடா. அவனை பாருடா எவ்வளோ அழகா இருக்கான்னு.
ஓ வாங்க.
நீ ஏன்டா இப்படி பேய் பிடிச்சாப்புல கத்திட்டு இருக்க? இந்த ஃபோன் என்னைக்கு ஒளியுதோ அன்னைக்கு தான் எனக்கு நிம்மதி. சே,
ஓகே மச்சான், குட் நைட்ரா, நாளைக்கு பார்க்கலாம். ஓகே பாய்டா. ம் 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 ம். என்னது? சரி சார், வர வர நம்ம கற்பனை ரொம்ப கூடிருச்சு. ஒன்றும் இருக்காது.
உன் வாழ்க்கையில நிம்மதியே இல்லை. உன் அம்மாவுக்கு கூட உன்னை பிடிக்கல. நீ உயிரோட இருக்கிறதே வேஸ்டுடா. செத்து இருக்கிறப்பா. உங்க வீட்டுல எல்லாருக்கும் உன் தம்பியை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. உன்னை யாருக்குமே பிடிக்கல. நீ ஏன் இன்னும் உயிரோட இருக்கிற? நீ செத்து இருக்கிறப்பா, செத்துரு, செத்துரு.
அம்மா, சரி கனவா? இந்த பிரச்சனை கொஞ்ச நாள் இருந்தது, அது என்னோடய இமேஜினேஷன் தான், அதுவாக சரியாயிட்டுன்னு நினச்சேன். ஆனால் இப்போ தர முடியுமா முடியாதா?
முடியாதுடா, என்ன பண்ணணுமோ பண்ணிக்கடா. ஆ,
என்ன தர உடைச்ச? என்ன சத்தம்டா? என்ன பிரச்சனை?
பாப்பா மொபைலில் பேலன்ஸ் இல்லைப்பா, டாப் அப் பண்ண காசு தர மாட்டேங்காங்கப்பா.
நான் தான்டா சொன்னேன் டாப் அப் ஒன்றும் பண்ண வேண்டான்னு. ஒரே செல்லு செல்லுன்னு அழுதுட்டு இருக்கியேடா.
அப்பாப்பா ப்ளீஸ்ப்பா, ரீசார்ஜ் பண்ண காசு தாங்கப்பா.
அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுடா, டாப் அப் பண்ண முடியாது.
இப்போ தர முடியுமா முடியாதா? இல்லை என்ன பண்ணுன்னு எனக்கே தெரியாது.
இப்போ தர முடியாதுன்னா முடியாது. என்ன பண்ணுவ நீ? என்னையவே கை நீட்டி பேசுகிற?
அடிக்காதீங்க.
நீ சுமாரு, எல்லாம் நீ பண்ணதுதான். அவனை வளர்க்க வேண்டிய முறையில் வளர்த்தா எல்லாம் சரியா இருக்கும். பிள்ளைய வளர்த்துருக்க பிள்ளை எப்போ பாரு செல்லு செல்லு செல்லு. இன்னைக்கு இதை உடைச்சா நாளைக்கு உன் மண்டையை உடைப்பான். டாப்பு மட்டும் இல்லை செல்லையும் வாங்குற பாரு, அப்பதான் உருப்பிடும். பிள்ளைய வளர்த்துருக்க பிள்ளை.
கிருபா கிருபா, கொஞ்சம் சாப்பிட வாயா.
ஏய், பசிச்சா அவனே திம்பான். இப்போ இல்லை பட்னியாக கிடக்கட்டும் விடு, அப்படியாவது புத்தி வருதான்னு பார்ப்போம்.
கிருபா, உன் வாழ்க்கைக்கு எதிரியே உன் குடும்பம் தான். டாப்ப கூட பண்ண முடியாதுன்னு சொன்ன ஒரு அப்பா உனக்கு தேவையா? உன்னை நேசிக்கிற மாதிரி நடிக்கிற உங்க அம்மா உனக்கு தேவையா? உன் சந்தோஷத்துக்கு எதிரியே அவங்க தான் கிருபா. அவங்க யாரும் இருக்கவே கூடாது. அவங்கள கொன்னுரு கிருபா, கொன்னுரு.
கிருபா, கிருபா, என்னம்மா பசிக்குதா? சரி வா, அம்மா ஆப்பிள் கட் பண்ணி தரேன். அம்மா ரொம்ப டயர்டாக இருக்கேம்மா, மாடியில் போய் அம்மா தூங்குறேன், நீ பழத்தெல்லாம் சாப்பிட்டு தூங்கு என்ன?
எங்கள் அப்பா கொஞ்சம் கோவப்படுவார் தான், ஆனால் ரொம்ப நல்லவங்க. எனக்காக என்னன்னாலும் செய்வாங்க பிரதர். நான் நல்லா படிக்கிறதுக்காக தான் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. எல்லாமே எனக்கு புரியுது. ஆனால் அந்த குரல் அந்த குரல் என்னை கட்டாயப்படுத்துது பிரதர். எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது பிரதர். என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்குது பிரதர்.
ஓ, இதனால தான் வீட்டை விட்டு ஓடி வந்தீங்களா?
ம் என்னால் என் குடும்பத்துக்கு ஆபத்து வந்துருமோன்னு பயமாக இருக்குது பிரதர். அதான் பிரதர் ஓடி வந்தேன்.
ம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கும் இதே பிரச்சனை தான். ரொம்ப கஷ்டப்பட்டேன். வாழவா சாகவான்னு தெரியாமல் செத்துடலான்னு நினச்சேன். அப்போ தான் என் லைஃப்பில் இயேசு வந்தார். ஒரு நிமிஷம்தான் என் வாழ்க்கையே மாறிடுச்சு. இப்போ நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
நீ ஏசப்பா கிட்ட கேளு தம்பி, இந்த பிரச்சனையிலேருந்து கண்டிப்பாக உனக்கு விடுதலை கொடுப்பாரு. நீ எந்த ஜாதி, என்ன மதம், பணக்காரனா ஏழையா, அதெல்லாம் அவர் பார்க்கவே மாட்டார். எனக்கு விடுதலை கொடுங்கன்னு கேட்டால் போதும். என்னோட சேர்ந்து கேட்குறியா? ஆமென், ஆமென்.
ஆமேன். அம்மா, இந்த வீட்டு பக்கத்தில் தான் இருக்கேன். இந்த இப்போ வந்துடுவோம்மா. Thank you brother.
பார்த்தீங்களா, இந்த வாலிபனை மாதிரி தான் நிறைய பேருடைய லைஃப்ல நிறைய டிப்ரெஷன், மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு, தாங்கிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள், நம்மளை தாண்டி நடக்கக்கூடிய விஷயங்கள், நம்ம எதுலையுமே கண்ட்ரோலில் இல்லைன்னு சொல்லி சூசைடபிள் தாட்ஸு, அதே மாதிரி யாரையாச்சும் கொன்றுணுமேன்னு murder பண்ணக்கூடிய அந்த மாதிரியான தாட்ஸ் எல்லாம் நிறைய பேருடைய லைஃப்ல இருக்குதானே. ஸோ இதுல இருந்து உங்களுக்கு விடுதலை வேணும் அப்படின்னா ஏசப்பாவால அது கொடுக்க முடியும். வேற யாராலையுமே கொடுக்க முடியாத அந்த விடுதலையை ஏசப்பா உங்களுக்கு கொடுப்பாங்க. எப்படிப்பட்ட ப்ராப்ளத்தில் நீங்க இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பிரச்சனையில் நீங்க இருந்தாலும் சரி, நிச்சயமா ஏசப்பா உங்களுக்கு விடுதலை கொடுப்பாங்க. ஸோ ஏசப்பாட்ட இருந்து விடுதலையை வாங்கிக்கோங்க, விடுதலையோட வாழுங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு ஷோல நான் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார்.